ஹாய் ஆல், இன்றைக்கி நாம் கனவா மீன் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதை வந்து க்ளீன் பண்ணுறது தாங்க இதில் ஒரு பெரிய ஒர்க்கே. அதை வந்து அந்த மை வெளியே வராமல் க்ளீன் பண்ணிட்டோன்னு வைங்களேன், க்ளீன் பண்ணி தோலை உரிச்சிட்டோன்னு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டோன்னா ஈஸியாக குக் பண்ணிடலாம். இதுக்கு வந்து ஒரு 1.5 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிட்டு பெருஞ்சீரகம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வெங்காயத்தை வந்து கட் பண்ணி ஒரு 2 வெங்காயம் அளவுக்கு சேர்த்துக்குவோம். அதுக்கப்புறம் தக்காளி வந்து கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்குவோம். 2 வெங்காயம்னா ஒரு 3 தக்காளி அளவுக்கு எடுத்துக்குவோம். கொஞ்சம் புளிப்பாக இருந்தால் தான் இது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அது கட் பண்ணி இதில் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா வெறும் மிளகாத்தூளும் ஒரு 1.5 ஸ்பூனு கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துக்கிட்டு அப்புறம் கொஞ்சம் கரம் மசாலா அதுக்கு சேர்த்துக்குவோம். சேர்த்துக்கிட்டு உப்பு தேவையான அளவு போட்டுட்டு இந்த நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல கனவா மீன், அதை இது கூட ஆட் பண்ணிக்கணும். இது வந்து ரொம்ப ஈஸியாக குக் ஆகிடுது. இதில் தண்ணியெல்லாம் சேர்க்க வேணாங்க. அந்த இது மிளகாத்தூள்லாம் வெடுப்பு போன உடனே இந்த கனவா மீனை சேர்த்தீங்கன்னு வைங்களேன், அதிலே தண்ணி விடும். இது வந்து ஒரு 8 to 10 minutes தாங்க குக் பண்ணணும். அதுக்கு மேலே இது குக் பண்ண தேவையில்ல. அப்படியே சுருண்டு வந்துருச்சு பாருங்கள். 10 மினிட்ஸ் தான் மேக்ஸிமம் குக்கிங் டைமே. இதுக்கு மேலே வந்து குக் ஆச்சுன்னா ஒரு மாதிரி இது ஜவ்வு மாதிரி ஆகிடும். அதனால் அது 10 மினிட்ஸ்க்குள்ளார நீங்கள் எடுத்துடலாம். இதுவே சுருண்டு வந்து இந்த மாதிரி கிரேவி மாதிரி வந்து ஒரு மாதிரி கிளாஸியாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி வந்துச்சுன்னா கனவா மீன் ரெடி. இது டேஸ்ட் பண்ணி பாருங்களேன், அருமையாக இருக்கும். சிக்கன் மாதிரியே இருக்குங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். அருமையான டிஷ் தயார் இன்னைக்கு.